வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான பரபரப்பான விஷயம், ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு.
அன்பார்ந்த வானவில் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஏ.பி. ஸ்ரீனிவாசன். உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தினம் ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னா, செய்தி பார்த்தோம், ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு செய்தி வந்திருக்குது. முன்னாள் அமைச்சர் இந்திரா குமாரிக்கு நீதிமன்றம் 5.5 ஆண்டு காலம் தண்டனை வழங்கியிருக்கிறது. காரணம் ஊழல் குற்றச்சாட்டு. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு தண்டனை கிடச்சிருக்கு. ஒரு 5 வருஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அம்மா ஜெயலலிதா சசிகலா மேட்டருக்கு பிறகு இந்த ஒன்று. ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஊழல் குற்றச்சாட்டில் மாற்றதெல்லாமே அதிமுக காரங்களாகவே இருக்கிறாங்க. அதுதான் இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சரியாக ஒரு ட்ரைனிங் எடுக்கலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட 1000 மடங்கு ஊழல் செய்கிறதுல மிக கெட்டிக்காரங்க. கருணாநிதியே தெரியும், ஊழலுக்கு ட்ரெயினர் அவர். அவர் கொடுத்த ட்ரைனிங்கில் ஒழுங்காக ட்ரைனிங் எடுத்துருக்கணுமா இல்லையா? இவங்க யாராவது திமுக காரங்க ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கிறாங்களா? இது எப்படி இருக்குன்னா, ஒரு தகவல் ஒன்று. மகாபாரதத்தில் அபிமன்யுன்னு ஒரு கேரக்டர். எப்படின்னா, அவருடைய தாயினுடைய கற்பத்தில் இருந்த பொழுது கூட அந்த யுத்த வியூகத்தை உடைத்து கொண்டு, சக்கர வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே சென்று யுத்தம் புரிவது எப்படின்னு சொல்லி சொல்லி அர்ஜுனன் சொல்ல சொல்ல அர்ஜுனுடைய மனைவி கேட்க, அதை உடைத்து வெளியே வருவதற்குள் அந்த அம்மா தூங்கிறதுனால இவருக்கு கேட்காம போக, அறகுறை ட்ரைனிங்காகவே முடிஞ்சு போனதுனால உண்மையிலே யுத்தம் செய்கின்ற பொழுது சக்கர வியூகத்தை உடைச்சிக்கிட்டு உள்ளே போகிறாரு, வெளியே வர தெரியல, மாட்டிக்கிறாரு. அதே கதை தான். நல்ல ட்ரைனிங் எடுத்தீங்களே டிஎம்கேவில், சக்கர வியூகத்தை உடச்சிக்கிட்டு வெளியில் வர்றதுக்கான பாதையும் கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா? அதிமுக ஃபுல்லாக ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகுது. ஆனால் ட்ரைனிங் கொடுத்த வாத்தி மாதிரி யாருமே மாட்டுறதில்லை. கருணாநிதி பாருங்கள், சீனி எங்கே எறும்பு தின்றுச்சு, சாக்கு எங்கே கரையான் தின்றுச்சு. இந்த டெக்னிக்கெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டாமா நீங்கள்? எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஊழல் குற்றச்சாட்டிலே ஒரு அமைச்சர் தண்டனை பெற்றிருப்பது சாமானிய மக்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை வரவழைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஏன்னா பொதுப்படையாக சொல்லுவாங்க இல்லையா, இத்தனை பேர் இருக்கிறாங்களே, இன்னும் என்ன பண்ணுறாங்களே, எவ்வளவெல்லாம் சம்பாதிக்கிறாங்களே, யாராவது ஒரு அரசியல்வாதியை தண்டிக்க முடியுதா? இந்த அம்மா கூட சாதாரணமாக இல்லை. இந்த அம்மா இன்னும் மேல்முறையீட்டுக்கு போகும், அங்கே போகும், இங்கே போகும். எது எப்படினாலும் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வந்துருச்சு இல்லையா, அதுதான் ஒரு பெரிய பாராட்டத்தக்க விஷயம். ஆகவே வருங்காலத்தில் அடுத்தடுத்த அரசியல்வாதிகளுக்கும் மனத்துக்குள்ளே ஒரு சின்ன பயம் இருக்கும். எப்படியாவது நீதிமன்றங்கள் கூட கேஸ் நடத்தி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கூட, இது 10 ஆண்டு 12 ஆண்டுகளுக்கு மேலே இந்த கேஸ் நடந்திருக்கு. 1999 இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, ஒரு என்ஜிஓவை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் கட்டடம் கட்டின மாதிரியும் எல்லா விதமான பொருள் வாங்கி போட்டது மாதிரியும் எதுவுமே பண்ணலை. ஆனால் பண்ண மாதிரி கணக்கு காமிச்சு இந்த பணத்தை எடுத்துருக்குறாங்க. அட அதாங்க கருணாநிதி காலத்தில் போடாத ரோட்டுக்கு பில் பாஸ் பண்ணி எடுப்பாங்க இல்லையா, அதே கதை தான் இது. அவங்க யாராவது மாட்டினாங்களா? மாட்டலை. இவங்க ஏன் மாட்டுறாங்க? செய்கிறத ஒழுங்காக செய்யணும். இப்படி தான் திருடுறதை கூட அவன் திறமைன்னு சொல்லி மக்கள் ஒத்துக்கிற காலமாகி போச்சுங்க. இன்றைக்கி தைரியமாக செய்கிறானே. ஆக இப்படி நிலைமை மாறி வருகின்ற நேரத்தில் இது ஒரு நம்பிக்கை கீற்று. இந்த தண்டனையை பொதுமக்கள் வரவேற்கிறார்கள். நாமும் இந்த தண்டனையை கண்டிப்பாக வரவேற்போம். இதிலே மாற்று கருத்தில்லை. நன்றி.